ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக பதிமூன்றாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
என் இருதயத்தில் சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து எதுவரைக்கும் என் ஆத்துமாவிலே ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன்? எதுவரைக்கும் என் சத்துரு என்மேல் தன்னை உயர்த்துவான்?
தன்னை விரோதிக்கிற எதிரிகளாகிய மனுஷர்கள் நிமித்தம் தன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டங்களும் துக்கங்களும் சூழ்ந்து கொண்ட நேரத்தில் ஆண்டவரை நோக்கி தாவீது ஏறெடுத்த ஒரு விண்ணப்பத்தை தான் நாம் இந்த வசனத்திலே காண்கிறோம். தன்னை பகைக்கிற மனுஷர்களால் அனுதினமும் பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக பெருகி பெருகி ஒவ்வொரு நாளும் அவருடைய இருதயத்திலே துக்கமும் வியாகுலங்களும் அதிகரித்து கொண்டே போனது. ஆண்டவரிடத்திலே கேட்கிறார், எதுவரைக்கும் இப்படிப்பட்ட நிலை நீடிக்கும் ஆண்டவரே என்று. இந்த துக்கத்தின் நிமித்தம் நான் என்ன செய்ய முடியும்? என்னுடைய எதிர்காலம் என்னவாக மாறும்? என்னுடைய சூழ்நிலை எப்படி முடிய போகிறது? இப்படிப்பட்ட எண்ணங்களும் அவரிடத்தில் அதிகமாக பெருகினது. சத்துருக்கள் தன்மேல் ஆதிக்கம் செலுத்துகிறது நிற்கவும் இல்லை, பிரச்சனைகளுக்கு முடிவும் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலைதான் தாவீதுக்கு உண்டாயிருந்தது. பாருங்கள், ஒரு ராஜாவாக இருந்த மனுஷன், எவ்வளவோ படை தலைவர்களும் மிகப்பெரிய இராணுவமும் எல்லாம் அவருக்கு இருந்திருக்கிறது. கர்த்தருடைய ஆலோசனையை சொல்லக்கூடிய தீர்க்கதரிசிகள் உண்டு. ஆனால் பிரச்சனைகளும் அவருடைய வாழ்க்கையிலே இருந்தது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம், நமக்கு என்ன இருக்கிறது, யார் நமக்கு உதவி செய்ய இருக்கிறார்கள், நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்கிறதெல்லாம் அல்ல. வாழ்க்கை என்கிறது பிரச்சனைகள் சூழ்ந்ததாகத்தான் இருக்கின்றது. சில நேரங்கள் நம்முடைய முயற்சிகள் நமக்கு கை கொடுக்காமல் போகும். நமக்கு ஒத்தாசை பண்ண எவரும் வராத சூழ்நிலையும் நமக்கு உண்டாகும். எல்லாமே இருண்டு போய்விட்டது போலவும் கைவிடப்பட்டது போலவும் நமக்கு எண்ணங்கள் வந்துவிடும். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தாவீதும் இருந்தார். இதே பதிமூன்றாவது சங்கீதத்திலே கடைசி வசனமாகிய ஆறாவது வசனத்திலே தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் என்று. இவ்வளவு பிரதிகூலமான சூழ்நிலைகளை சந்தித்த தாவீதுக்கு தேவன் நன்மை செய்தார். ஒருவேளை உதவி செய்ய வேண்டிய மனுஷர்கள் வந்து அவருக்கு ஒத்தாசை பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் அவருக்கு நன்மை செய்தார். தாவீது கர்த்தரை பாடி மகிமைப்படுத்தினார். இந்த காலை வேளையிலே விரோதிக்கிற மனுஷர்களாலே உங்களுக்கும் மிகப்பெரிய கஷ்டங்களும் துன்பங்களும் உண்டாகி ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனைகள் பெருகி உங்கள் இருதயத்திலே சஞ்சலத்திற்கு மேல் சஞ்சலங்கள் அதிகரித்து எதுவரைக்கும் இந்த நிலைமை நீடிக்கும், எனக்கு விடுதலை இல்லையா, மாறுதல் சம்பவிக்காதா என்றெல்லாம் நினைக்கிற சூழ்நிலையிலே நீங்கள் கூட காணப்படலாம். உங்கள் ஆத்துமாவிலே இதை குறித்து ஆலோசனை பண்ணிக்கொண்டு எவ்வளவு காலம் எதிரிகள் எங்கள் மேல் பெருமை பாராட்டுவார்கள் என்று நீங்கள் சிந்திக்கலாம். வெகு சீக்கிரத்திலே இந்த சூழ்நிலையையும் கர்த்தர் உங்களுக்கும் மாற்றுவார். தாவீதை மேன்மைப்படுத்தின கர்த்தர் உங்களையும் மேன்மைப்படுத்துவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரை, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில வரக்கூடிய துன்பங்கள், விரோதமாக எழும்புகிற மனுஷர்கள், இவை எல்லாவற்றின் நடுவிலும் எங்களுக்கு உதவி செய்கிறதற்கு நீர் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். நீர் நன்மை செய்வீர் என்று நம்பி உமக்கு காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் சீக்கிரத்திலே மாறுதல்களை கண்டு உம்மை துதிக்க பண்ணும்படி ஜெபிக்கிறோம். அதுவரைக்கும் கர்த்தருடைய இரக்கங்கள் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். சத்துரு மேற்கொண்டு மகிழ விடாதபடி கர்த்தர் ஜெயம் எடுக்கும்படி கிருபைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.